அழுக்கு உயிரினங்கள். முன்னொரு காலத்துல காட்டுக்கு பக்கத்துல இருக்கிற குடிசையில மார்க்கோவும் அவரோட மனைவி மோனியும் வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு மகள்கள். ஜென்னா மார்க்கோவோட பொண்ணு, கிளாரா மோனியோட பொண்ணு. ஜென்னா பார்க்க பணிவா அழகா இருப்பா. ஆனா கிளாரா அதுக்கு எதிர்மாறா இருந்தா. அதுக்கு மோனி பொறாமையில கிளாரா தான் அழகானவன அவங்களே நம்ப வச்சுட்டாங்க. ஒரு நாள் மார்க்கோ ஜென்னாவை காட்டுக்குள்ள மரம் வெட்டுறதுக்காக கூப்பிட்டிருந்தாரு. நாள் முழுக்க மழை வந்தாலும் பரவாயில்லன்னு கடுமையா உழைச்சிட்டு இருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு போகும்போது ரெண்டு பேரும் ஈரமா இருந்தாங்க. மார்க்கோவுக்கு தன்னோட கோடாரிய விட்டுட்டு வந்தது அப்பதான் ஞாபகம் வந்தது. அது இரவு முழுக்க சேர்லயே இருந்துச்சுன்னா உபயோகப்படுத்த முடியாம வீணாயிடுமேன்னு ரொம்பவே பயந்தாரு.
டியர், என் கோடாரிய நான் காட்டுல விட்டுட்டேன். கிளாராவை போய் எடுத்துக்கிட்டு வர சொல்ல முடியுமா? ஜனா ரொம்ப நனைஞ்சு போயிருக்கா.
முடியாது. என் பொண்ணு மழையில நனைஞ்சா அப்புறம் அவளுக்கு சளி பிடிச்சிடும். உங்க பொண்ண போ சொல்லுங்க. அவதான் ஏற்கனவே நனைஞ்சு போயிட்டாளே, இன்னும் கொஞ்சம் நனைஞ்சாலும் அவளால தாங்க முடியும். மார்க்கோக்கு இவங்க கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லைன்னு தெரியும். இவங்க கிட்ட பேசுறதும் செவடன் கிட்ட பேசுறதும் ஒண்ணுன்னு நினைச்சுக்கிட்டு ஜெனா பக்கமா திரும்பி நின்னாரு.
ஜனா, உன்கிட்ட கேட்க கஷ்டமா தான் இருக்கு. ஆனா எனக்கு கால் வலிக்குது. நீ போய் என்னோட கோடாரியை எடுத்துக்கிட்டு வரியா?
கண்டிப்பாப்பா, எனக்கு தெரியும். நீங்க ஓய்வெடுங்க, நான் போய் கோடாரி எடுத்துட்டு வரேன். நான் உடனடியா கிளம்புறதுதான் நல்லது. இல்லைன்னா கோடாரி மழையிலே நனைஞ்சு அப்புறம் துரு புடிச்சு போயிடும். கடைசியா கோடாரிய விட்டுட்டு வந்த இடத்துக்கே அவ போனா. அதை கண்டுபிடிச்சிட்டா. ஆனா ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, அதுக்கு மேல மூணு புறாக்கள் உட்கார்ந்து இருந்தது. அதுவும் சோகமா. நீங்களாம் இங்க என்ன பண்றீங்க? இந்த மழையில எதுக்கு நனைஞ்சிட்டு இருக்கீங்க குட்டிங்களா? உங்களோட கூட்டுக்கு போங்க. இருங்க, எனக்கு எடுத்து வச்ச பிரெட் இருக்கு, அதை சாப்பிட்டுட்டு போங்க. அப்பதான் உங்களால பறக்க முடியும். நீங்க வருத்தப்படாதீங்க. ஆனா நான் இப்ப கிளம்பி ஆகணுமே. நான் மட்டும் வீட்டுக்கு நேரமா போலனா என் சித்தி அப்புறம் ரொம்ப கோவப்படுவாங்க. பாய். ஜென்னா அந்த கோடாரியை எடுத்துட்டு வீட்டுக்கு நடந்து போனா. இதுக்கு நடுவுல புறாக்கள் சாப்பிட்டு தெம்பாயிடுச்சுங்க. மூணு புறாக்களும் அவ செஞ்ச உதவிக்கு ரொம்பவே நன்றி கடனோட இருந்துச்சுங்க.
அவ ரொம்ப நல்ல பொண்ணு. என்னோட ரெக்கைகளை கூட தூக்க முடியாம நான் ரொம்பவே சோர்வா இருந்தேன், உனக்கு தெரியுமா?
அவளுக்கு நன்றி கடன் செலுத்துற வகையில எப்பவுமே வாடாம இருக்கிற மாதிரி ஒரு மலர் மாலையை அவளுக்கு கொடுக்கலாம். அத அவ எத்தனை நாளைக்கு போட்டிருந்தாலும் சரி.
அப்புறம் இந்த உலகத்துல இருக்கிற பாடுற குட்டி குட்டி பறவைகள் எல்லாமே அதுல உட்கார்ந்து இருக்கட்டும்.
ஆமா, அது பார்க்க ரொம்பவே அழகா இருக்கும்.
மார்கோ தன்னோட மகளை இவ்ளோ அழகா பார்த்ததே இல்ல. இவ்ளோ மழையில வெளியில போயிட்டு வந்துட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்க, முதல்ல போய் உன் ட்ரெஸ்ஸ மாத்து. மொரட்டுத்தனமா அவ தலை மேல இருந்த மலர் மாலையை எடுத்து கிளாரா மேல வச்சுட்டாங்க. உடனே பூக்கள் வாடிடுச்சு. புறாக்களும் ஜன்னல்ல இருந்து பறந்து போயிடுச்சு. இது ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத விஷயம். முதல்ல சாப்பிட்டுட்டு போய் பாடு, சரியா? இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்க, அடுத்த நாள் சாயங்காலம் மார்க்கோ நாள் முழுக்க வேலை செஞ்சு முடிச்சுட்டு மறுபடியும் தன்னோட கோடாரிய மறந்து விட்டுட்டாரு. ஆனா இந்த வாட்டி மோனியோட மனசுல தன்னோட மகளை அனுப்பி கோடாரி எடுத்துட்டு வர சொல்லலான்னு நினைச்சாங்க. உங்களோட பொண்ணு வீட்லயே இருக்கட்டும், என்னோட பொண்ணு போய் அதை எடுத்துட்டு வருவா. ஆத்திரத்தோட கிளாரா காட்டுக்குள்ள போனா. இது சுத்த பைத்தியக்காரத்தனம். நான் எதுக்கு இதெல்லாம் பண்ணணும் சொல்லுங்க? என்னால இதை சகிச்சுக்கவும் முடியல, ஏத்துக்கவும் முடியல. அந்த மலர் மாலை எனக்கு வேணும். ஆனா இவ்ளோலாம் பண்ணிதான் எனக்கு அது கிடைக்கணுமா என்ன? இந்த விஷயத்துக்காக போய் நான் இந்த மோசமான மழையில நடந்து வந்தேன்றது என்னாலேயே நம்ப முடியல. அழுக்கான உயிரினங்கள், என்ன பண்றீங்க? பறந்து போங்க. மூணு புறாக்களும் அந்த மோசமான பொண்ணுக்கு பாடம் கத்து கொடுக்க நினைச்சாங்க.
அந்த பொண்ணை நாம கண்டிப்பா பழி வாங்கியே ஆகணும். நம்மள இது வரைக்கும் யாரும் அப்படி நடத்தினதே கிடையாது.
நம்ம ஏதாச்சும் யோசிச்சாகணும். அவ பண்ண தப்புக்கு அவ கண்டிப்பா தண்டனையை அனுபவிச்சாகணும்.
எனக்கு தெரியும், இதுக்கப்புறமா அவ எதையுமே அழுக்கான உயிரினங்கள்னு அவளோட வாழ்க்கையில எப்பவும் சொல்லவே கூடாது.
ஹோ, நீ நிஜமாவே புத்திசாலிதான். இது நல்லா வேலை செய்யும்னு நான் நினைக்கிறேன்.
புறாக்கள் ரெக்கைகளை அசைச்சு ஒரு ஒலி வந்துச்சு. அந்த ஒலி கிளாராவோட வாயை மட்டும் இல்ல, தலையெழுத்தையே மாத்த போகுது. கிளாரா ரொம்ப கோபத்தோட அவங்க குடிசையை நோக்கி நடந்து வந்துட்டு இருந்தா. கிளாரா, உனக்கு அந்த மாலை கிடைச்சுதா?
அழுக்கான உயிரினங்கள்.
ஏன் என்ன பார்த்து அப்படி சொல்ற? நீ இப்ப என்ன சொல்ல வர?
அழுக்கான உயிரினங்கள்.
என்ன சொல்ல வரா இவ? மோனி அதுக்கப்புறம் என்னமோ தப்பு நடந்திருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. எல்லா கோவத்தையும் மொத்தமா ஜனா மேல திருப்புனாங்க. நீ ரொம்பவே மோசமானவ. இதுக்கு பின்னாடி கண்டிப்பா நீதான் இருக்கணும். உண்மைய சொல்லு, அவளுக்கு நீ என்ன பண்ணி வச்சிருக்க? ஒன்னும் இல்ல. என்னாச்சு? நான் இவ்வளவு நேரம் வீட்ல தானே இருந்தேன். பொய் சொல்றத நிறுத்து போதும். எனக்கு இப்பவே உண்மை தெரிஞ்சாகணும். இல்லம்மா, நான் சொல்றத நம்புங்க. நான் ஏன் போய் அப்படிலாம் பண்ணணும்? அவ என்னோட சகோதரி. நீதான் இதுக்கு காரணம், அது எனக்கு நல்லாவே தெரியும். இதே மாதிரி பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்துச்சு. ஜனா அப்புறம் அழ ஆரம்பிச்சுட்டா. மார்கோவும் அப்ப ஊர்ல இல்ல. மோனி தேவையில்லாம கடினமான வார்த்தைகளை விட ஆரம்பிச்சாங்க. ரொம்பவே கேவலமா பேசி ஜனாவை அழ வச்சுட்டாங்க.
அடுத்த நாள் அவளோட அப்பா இல்லாம ஜெனாவே அவரோட வேலைய ஆரம்பிச்சா. புறாக்கள் அதை பார்த்துட்டு திரும்பவும் மலர் மாலைய அவ தலை மேல வச்சாங்க. இந்த ஏழை பொண்ணோட வாழ்க்கை ரொம்பவே கஷ்டத்துல இருந்தது. ஆனா இப்போ ரொம்பவே மோசமாவும் ஆயிடுச்சு. மோனி அவளை தொல்லை பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்களோட கோவம் உச்சிக்கு போச்சு. அவளை பாத்தியா? அவ தலையில அந்த மாலைய பாத்தியா? அவ மனசுல அவ என்னதான் நினைச்சிட்டு இருக்கா?
அழுக்கு உயிரினங்கள்i, அழுக்கு உயிரினங்கள்i,
இவ நம்ம கூட இருக்கிறதே தலைவலிதான். சிறிது நாட்கள் இப்படிதான் கழிஞ்சிட்டு இருந்தது. ஒரு நாள் ராஜாவுடைய மகன் காட்டு பக்கமா போயிட்டு இருந்தாரு. அப்ப சில வினோதமான பறவைகள் ரொம்ப அழகா பாடிக்கிட்டு இருந்ததை அவர் கேட்டாரு.
இவ ரொம்ப அழகா இருக்கா. எக்ஸ்கியூஸ் மீ, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும். ஹலோ, நீங்க யாரு? உங்களுக்கு யார் இந்த பாட்டு பாடுற மாலையை கொடுத்தாங்க?
நான் ஜெனா, காட்டோரமா இருக்கிற குடிசையில வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இந்த மாலை எப்படி வந்ததுன்னு எனக்கே தெரியாது. எனக்கு தெரிஞ்சு புறாக்களோட பரிசா இருக்கணும். பசியில இருக்கும் போது நான் சாப்பாடு போட்டதுனால. இந்த பதில கேட்டு இளவரசர் ரொம்பவே ஆச்சரியப்பட்டாரு. அந்த நல்ல மனசு அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
நீ ரொம்ப கருணையானவ ஜனா. என்னோட மாளிகைக்கு என் கூட வந்து நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
எனக்கு ரொம்பவே இப்ப சந்தோஷமா இருக்கு.
அப்போ பிரச்சனை இல்ல, நம்மளோட கல்யாணத்தை ரொம்ப பிரம்மாண்டமா பண்ணிடலாம்.
கல்யாணத்துக்கு மறுநாள் அவங்க ஒரு தூதுவரை அனுப்பி வச்சாங்க. அவ அப்பாவுக்கு அவ நிறையவே பரிசுகளை அனுப்புனா. அவளுக்கு நடந்த நல்ல விஷயத்தையும் அதுல எழுதியிருந்தா. மோனிக்கும் கிளாராவுக்கும் ரொம்பவே போறாம அதிகமாயிடுச்சு. யோசிச்சு யோசிச்சு கடைசியா ரெண்டு பேரும் படுக்கைக்கு போயிட்டாங்க. மோனி ஜெனாவை பழி வாங்குறதுக்காக ரொம்பவே மோசமான திட்டம் ஒண்ணு போட்டிருந்தாங்க. ஒரு பழைய சூனியக்காரி இருக்காங்க, அவங்களோட உதவிய வேணா நம்ம போய் கேட்கலாம். உன்னை பாக்குறதுக்கு ஜெனா மாதிரியே அவங்க மாத்திடுவாங்க.
அழுக்கு உயிரினங்கள்i.
எனக்கு உங்களோட உதவி தேவைப்படுது.
நான் கண்டிப்பா அந்த மாஸ்க செஞ்சு தரேன். ஒரு சில பேரால மட்டும்தான் அந்த வித்தியாசத்தை பார்க்க முடியும். ஆனா முதல் வாட்டி இந்த மாஸ்க உன் பொண்ணு போடும்போது அவளுக்கு பல்லு வலி வரா மாதிரி நடிக்கணும். அதே மாதிரி தலையில பச்சை நிற முக்காடு போட்டிருக்கணும்.
நன்றி, நீங்க செஞ்ச உதவிக்கு ரொம்பவே நன்றி. எல்லாரும் ஒரு பெரிய வேட்டைய பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் காலையிலேயே இளவரசர் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. நாள் முழுக்க அவரோட மனைவி அங்க தனியா இருந்தாங்க. இது அவங்களுக்கு சரியான சமயமா இருந்துச்சு. நீங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷம். முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சு போனதாவே இருக்கட்டும். தயவு செஞ்சு என்னோட அன்பளிப்பை ஏத்துக்கோங்க. நேரம் வந்துடுச்சு. நான் சொன்னதெல்லாம் நீ மறக்காம ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கல்ல? வாயே திறக்க கூடாது, புரிஞ்சுதா?
டியர் ஜனா, உனக்கு என்ன ஆச்சு சொல்லு? உனக்கு பல்லு ரொம்ப வலிக்குதா?
அவளை ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டாரு. அவளோட வலிய அவரு புரிஞ்சுக்கிட்டாரு.
நான் இங்க இருக்கிற எல்லா மருத்துவரையும் கூப்பிடுறேன். வலி இருக்கிற இடத்துல உடனே நான் சரி பண்ண சொல்றேன்.
அழுக்கு உயிரினங்கள்.
என்ன நீ இப்போ என்ன சொன்ன? நீ ஓய்வெடுத்துக்கோ, காலையில எல்லாமே சரியாயிடும்.
தூங்க முடியாம இளவரசர் ஜன்னல் வழியா வெளியில பார்க்க ஆரம்பிச்சாரு.
அது யாரு? அவ பாக்கறதுக்கு என்னோட மனைவி மாதிரியே இருக்காளே.
ஆனா இளவரசருக்கு தன்னோட மனைவிய பார்த்து ரொம்பவே குழப்பமா இருந்துச்சு. எல்லா மருத்துவர்களையும் கூப்பிட்டாரு.
உன்னை பாத்துக்கிறதுக்காக தான் இவங்க எல்லாரும் வந்திருக்காங்க.
அழுக்கு உயிரினங்கள், அழுக்கு உயிரினங்கள்.
ப்ளீஸ் அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு. அவங்க உதவி நமக்கு வேணும்.
ஆனா இளவரசி ரொம்பவே அமைதியா இருந்தா. அவளால வேற எதுவுமே அங்க பேசவும் முடியல. அன்னைக்கு இரவு இளவரசர் தூக்கம் வராம நிறைய விஷயங்களை யோசிக்க ஆரம்பிச்சாரு.
எப்படி ஒரு அமைதியான நல்ல பொண்ணு கல்யாணத்துக்காக ரொம்ப நல்லவளா எனக்காக நிறைய விஷயங்களை பண்ணிருக்கா. ஆனா திடீர்னு மாறிட்டா, அதுவும் ஒரே நாள்ல. அவ ரொம்ப மோசமான பொண்ணாதான் இருக்கா. அவளுக்கு நல்லது பண்ண வந்தவங்க கிட்டயே கோபத்தை காமிச்சு எரிஞ்சு விழறா.
அவளுக்கு நீங்க வேணும். அவளுக்கு உங்களோட உதவி வேணும்.
சாபத்தை உடைங்க இளவரசரே.
எழுந்துருங்க, கடற்கரையில அவ காத்துக்கிட்டு இருக்கா. அந்த குரல் அவரை எழுப்புச்சு. உடனே இளவரசர் ஜன்னல் வழியா பார்க்க ஆரம்பிச்சாரு. ஜன்னாங்க வெளியில இருந்தா.
இரு, எனக்காக காத்துக்கிட்டு நான் இப்பவே வந்துடுறேன்.
இளவரசர் கடற்கரைக்கு வேகமா போய் சேர்ந்தாரு. இந்த வாட்டி ஜன்னா கைய இறுக்கமா புடிச்சுக்கிட்டாரு.
நீதான் என்னோட உண்மையான மனைவி, என் வாழ்க்கையோட கனவு. நான் உன்னை என்னைக்குமே விட மாட்டேன். இல்ல, போகாத. இந்த மந்திரத்தை நான் உடைச்சே தீருவேன்.
சுத்தமான இளவரசரோட அன்பு சூனியக்காரியோட மந்திரத்தை உடைச்சிருச்சு.
ஜனா, நீ திரும்ப வந்துட்ட. ஒரு நிமிஷம் இரு. நீ என் கூட இங்க இருக்கன்னா அங்க இருக்கிறது யாரு? பதில் சொல்லு ஜனா, உன்னை யார் எப்படி எல்லாம் பண்ணது?
என்னோட சகோதரி கிளாரா. நான் சந்தோஷமா இருந்தாலே அவங்களுக்கு பிடிக்காது. அவளோட அம்மா மோனே என்ன தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுட்டாங்க. என்னோட க்ளோக்கையும் எடுத்துட்டாங்க. அந்த புறாக்கள் தான் வந்து என்னை காப்பாத்துச்சுங்க. உங்களோட தைரியம் அந்த மந்திரத்தை உடைச்சுது இளவரசரே.
அழுக்கு உயிரினங்கள், அழுக்கு உயிரினங்கள்.
நான் முடிவெடுக்கிற மாதிரி இருந்தா ஆயுள் முழுக்க நீ சிறையில தான் இருக்கணும். ஆனா என்னோட மனைவி சொன்னதுனால உன்னை சும்மா விடுறேன்.
ஜன்னா கிளாராவை பாவம் பார்த்து விட்டுட்டா. அன்னைக்கு ராத்திரியே அவளை குதிரை மேல ஏத்தி நாட்டை விட்டே வெளியில அனுப்பிட்டாங்க.
அழுக்கு உயிரினங்கள்.
எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு.
எனக்கும் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்புறம் அன்னையில இருந்து இளவரசரும் இளவரசி ஜனாவும், அதாவது உண்மையான இளவரசி ஜனாவும் சந்தோஷமா இருந்தாங்க.